அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள், அதாவது ஒவ்வொரு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள் ஆகட்டும் வருட கிரகங்கள் ஆகட்டும், இந்த மாதத்துல எந்த மாதிரியான ஒரு அடைவுகளை பெற்றிருக்கு, அதனால ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மிதுன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து அஹ் கடக ராசியில சுக்கிரன் பகவான், சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மின் மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறாரு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமாகவே. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள், மாத கிரகங்களான சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எந்த அளவுக்கு பெயர்ச்சியாக போகுது அப்படின்னு பார்க்கும்போது பதினாலாம் தேதி ஒன்பதாவது, அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி உங்களுக்கு செவ்வாயாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து ஆஹ் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினைந்தாம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பதினேழாம் தேதி சூரியனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரகங்களின் கோச்சார பெயர்ச்சிகள். இந்த பத்தி நம்ம இந்த பதிவுல தெளிவா டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. கடக ராசி அன்பர்கள், கடக ராசி அன்பர்களுக்கு காலபுருஷனுக்கு நான்காம் இடம் இந்த கடக ராசி. சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கடக ராசி. இந்த கடக ராசியில சந்திரன் ஆட்சி பெறார். அதனால இந்த கடக ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லா இடத்துலயும் நம்மளுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு விஷயங்கள் நடக்கணும். அதே சமயத்துல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ச வசதி வாய்ப்புகளை வைத்து நல்ல நம்ம ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். அது இவர்கள் நல்ல ஒரு வெல் செட்டில்டா இருக்கணும் அப்படின்லாம் இல்லை, இருக்கிற வாழ்க்கையில நிம்மதியா வாழணும், ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் படைத்தவர்கள் தான் இந்த கடகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த செப்டம்பர் மாதத்துல மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த சுகமான வாழ்க்கை அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கடக ராசியில பாத்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள், பூசம் நட்சத்திர அன்பர்கள், ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள், இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த கடக ராசி. இந்த ராசியில சந்திரன் ஆட்சி பெற்று செவ்வாய் நீச்சம் பெற்று குரு உச்சம் பெறுகிறார். இந்த மூன்று கிரகங்களும் தன்னுடைய ஒரு மாற்றத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு இடம்தான் இந்த கடக ராசி. அப்படி இருக்கும்போது இந்த ராசி என்பர்கள் இந்த செப்டம்பர் மாதத்துல அதிகப்படியான ஒரு பொருளாதார வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம். மாதத்தின் முற்பகுதியில உங்களுடைய ராசியிலேயே அந்த சுக்கிரன் பயணிக்கிறதுனால மிக பெரிய அளவுக்கு நிதி நெருக்கடிகளிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். வருமானமே இல்லை அப்படின்னு புலம்புனவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு வருமானம்ன்றது அமையக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு மிக அதிக அளவுல வாய்ப்புகளாக வரப்போகுது. அடுத்து மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வசதி மிகுந்த ஒரு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகளாக காத்துட்டு இருந்த இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்ப நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வாய்ப்புகளை, ஒரு கான்ட்ராக்ட் போடக்கூடிய அளவிற்கு இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடக ராசி என்பர்கள் பொதுவாகவே குழந்தைகளினுடைய விஷயத்துல ரொம்ப அக்கறை காண்பவர்களாக இருப்பாங்க. தங்களுடைய குழந்தைகள் நல்ல ஒரு வசதிகளோட இருக்கணும், தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கை நிறைய வசதி வாய்ப்புகளோட இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்காக நிறைய ஒரு வாய் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்பவர்களும் ஏற்படுத்தி கொடுப்பவர்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களின் குழந்தைகளினுடைய வளர்ச்சியில கடந்த காலத்துல சிறிய அவமானங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், அவங்க லைஃப் அப்படி உங்க கண்ணு முன்னாடியே ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிட்டு அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர முடியாம தவிக்கக்கூடிய ஒரு காலங்கள்லாம் இருந்திருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து அதற்குண்டான நிவர்த்திகள் அப்படின்றத உங்களுக்கு படிப்படியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால உங்களுடைய குழந்தைகள் நீங்க எப்போதும் எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி அவர்களினுடைய வாழ்க்கை நல்ல ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த கடகராசி என்பர்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா முதல் திருமணத்துல மிகப்பெரிய அளவு பிரச்சனைகளை சந்தித்து இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மறு திருமணத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த செப்டம்பர் மாதம். முதல் திருமணம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்காது. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கலத்திரம் இல்லை. அதுலயும் இந்த அஹ் ராசியிலேயே செவ்வாய் நீச்சமாகிறதுனால உங்களுடைய அஹ் திருமண உறவுகள் எப்போதுமே உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு அஹ் உங்களோட பயணிக்கக்கூடிய ஒரு நபரா இருக்க மாட்டாங்க. அதனால அந்த வாழ்க்கையில ஒரு விரக்தி, தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே சந்திக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். மறு வாழ்க்கை, மறு திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நீங்க அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள், அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த தொழில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலதரப்பட்ட நாடுகளில் இருந்தும் பலதரப்பட்ட இடங்களில் இருந்தும் வாய்ப்புகள் உங்களை தேடி வருவது, உங்களுடைய தொழிலாகப்பட்டது நல்ல பிராண்டிங்கா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் கடகராசி என்பவர்கள் நல்ல ஒரு வாய்ப்புகளையும் நல்ல ஒரு வசதியான ஒரு அனுபவங்களையும் பெறக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக உங்களுக்கு அஷ்டம சனி மிகப்பெரிய அளவுக்கு பாடத்தை கொடுத்திருக்கும். அதாவது அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்கு. அந்த மாதிரியாக இந்த அஷ்டம சனி இவர்களினுடைய வாழ்க்கையில நிறைய பாடங்களை கொடுத்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அந்த சுகமான வாழ்க்கை அப்படின்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் உங்கள உங்களால பெரிய அளவுக்கு தொழில்ன்றது செய்ய முடியாது. உங்களுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்தி பலன்கள் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா ஜென்ரலாவே உங்களால தொழில்ன்றது பெரிய அளவுக்கு நல்ல முறையில செய்ய முடியாது. ஏன்னா நீங்க நேர்மையாக இருக்கிறதுனால அதுல மிகப்பெரிய ஒரு பின்னடைவுகள் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வேலையில நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்கு. அதாவது வேலையை விடணும்னு நினைச்சவங்க கூட இனிமே அந்த வேலையில கண்டினியூ பண்றதுக்கு, கிடைக்காத வேலைகள் எல்லாமே இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த மாதிரியான வேலை சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகள் எல்லாமே இந்த பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்து இந்த ராசியில இருக்கக்கூடிய ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். இந்த கடக ராசியிலேயே இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் தான் ரொம்ப மிருதுவானவர்கள். இந்த புனர்பூசம் பூசம் நட்சத்திரத்தை விட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப மிருதுவானவர்கள். எதையுமே ரொம்ப சென்டிமெண்டலா யோசிக்கக்கூடியவர்கள் இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள். அதே சமயத்துல தன்னம்பிக்கைன்றது அதிகமா இருக்கும். இவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுயஜாதக தசாபுத்தி பலன்கள் ஒரு சாதகமான அமைப்புல இருந்தது அப்படின்னா நான் மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீதம் சாதகமாக நடக்கும். இல்ல ஒரு கெடு பலன்களாக இருக்கு, உங்களுக்கு சனி திசை கேது புத்தி நடந்துட்டு இருக்குது, இல்ல கேது திசை உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்குது, இந்த மாதிரியான ஒரு திசா புத்திகள் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல இந்த மாதத்துல இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிறைய பொருளாதார நெருக்கடிகள், அடுத்து குடும்பம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல பிரச்சனை, இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.